Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜெனி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் பாக்கியா வந்து எதுக்காக ஜெனி நீ அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒருவேளை தாத்தாக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்னோட மனசாட்சியே என்ன கொன்றுக்கும் நல்லா பேசிட்டு இருக்காங்க. நீ இந்த வீட்டுக்கு எப்படிப்பட்ட மருமக தெரியுமா? நீ செஞ்ச விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. உன்னை நீயே ஏன் தாழ்த்திக்கிற? அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை ஒழுங்காக நான் வீட்டை பார்த்துருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு முட்டாளுன்றாங்க. இல்லை ஜெனி, நீ அப்படி கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பூகமும் வந்தது, அது எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரு தூசு மாதிரி அதை வந்து பண்ணிட்டு இப்போ நீ சந்தோஷமாக வந்து உன் புருஷன் கூட வாழலையோ, அது மாதிரி தான் என்னுடைய பிஸ்னஸில் ஏகப்பட்ட விஷயம் நீ எனக்காக செஞ்சுருக்க. குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கிற, வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கிற. இவ்வளோ இருக்கும்போது நீ எப்படி உன்னை நீயாவே தாழ்த்திக்கலாம்? அப்படியெல்லாம் கிடையாது. எப்பவுமே நீ எனக்கு முதல் ப்ரியாரிட்டி, நீ எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தான், புரியுதுன்னு சொல்லிட்டு ஜெனியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா. அடுத்ததாக கோபி அம்மா என்னாச்சுமான்னு சொல்லிட்டு வந்ததும் நான் பாட்டுக்கு நேர நேரத்துக்கு காஃபி குடிச்சிட்டு பாக்கியா அங்கே வந்து என்னை மகாராணி மாதிரி வச்சுட்டு இருந்தா இங்கே காஃபி நான் கேட்கறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அதை கீழே கொட்டி இதெல்லாம் தேவையா கோபி சொல்லுன்றாங்க. அம்மா என்னம்மா நடந்ததுன்னதோ உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி ராதிகா ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. சரிம்மா நீங்கள் வாங்க, நான் உங்களை என்னுடைய கிச்சன் ஸ்டாக்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கோபி எனக்கு காஃபி வேணும், ரொம்ப சூடாக இருக்குடா, ரொம்ப சில்லுன்னு இருக்குடான்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியெல்லாம் கோபி ஒரு வழி பண்ணி விட்டுறாங்க ஈஸ்வரி. கோபி எனக்கு ஒரே இடத்துல உட்கார்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் அம்மா ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்கம்மா, அதுக்குள்ளவே நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லார்கிட்டையும் ரொம்பவே கடுக்கடு நடந்துட்டு இருக்காங்க நம்ம கோபி. இப்போ உடனே ஈஸ்வரி போ கோபி, 10 நிமிஷம் சொன்னேன், அரை மணி நேரத்துக்கு மேலேயே நான் உட்காந்துட்டு இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் எல்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியாதுன்னு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல கோபி வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து நம்ம கோபி ரிட்டன் வீட்டுக்கு வந்ததும் உடனே அங்கே வந்து எனக்கு காஃபி வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காஃபி எல்லாம் கொடுக்க முடியாது, இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே கிடையாது, பையன் கூடவே வந்து பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் என் பையன் கூட தானே சுத்திட்டு இருக்கேன், நீ உன்னுடைய பையன் வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்கே எதுக்காக இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ராதிகாவை அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. ராதிகா வந்து இங்கே கல்யாணம் பண்ணலாம் இப்படி ஒரு பிரச்சனை என் பையனுக்கு வந்திருக்காது, அவனுடைய லைஃப் அவன் சந்தோஷமா அவன் இருந்திருப்பான், எப்போ உன்னுடைய பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணானோ அப்பவே அவனுடைய லைஃப் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஈஸ்வரி பேச, ராதிகாவுடைய அம்மா பேச, ராதிகா பேசுன்னு சொல்லிட்டு கோபி ஒரு வழி ஆக்கிடுறாங்க. கோபிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, எல்லாத்துக்கும் எதுக்காகம்மா சண்டை போடுற, நான் சண்டை போடுறேன்னா அப்ப அவங்க பேசுறது உனக்கு தப்பா தெரியல, நான் பேசுறது தான் உனக்கு தப்பா தெரியுதான்னு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கோபிக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ கோபி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.